ஜெய் ஸ்ரீராம். நான் அயோத்திக்கு போறேன்னு சொன்ன வீடியோல எல்லாருமே என்ன சங்கி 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 தலைவா அப்படின்னு சொல்றீங்க.
கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டேன். இருக்கிறவங்கள சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்ல.
ஏன் என்ன அப்படி சொல்றீங்கன்றது எனக்கு தெரியல.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.
ஒருவேளை இந்துக்களாகிய எங்களை நீங்க சங்கின்னு சொல்றீங்களா?
ரிக்கு யசு சாமம் அதர்வனம் அப்படின்னு படிச்சுக்கோ. இந்துக்களுடைய வேதம் நால்வேதம்.
நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே,
அந்த வேதத்தை நான் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு கேட்டா உரிமை இல்லை.
இப்போது இந்துக்கள் மெதுவாக விழித்தெழ ஆரம்பிக்கிறார்கள்.
என்னால் படிக்க முடியாதது, என்னால் பார்க்க முடியாதது எப்படி என்னுடைய வேதமாகும்?
போலீஸ் யூனிஃபார்ம் போட்டா நீங்க இந்துக்கள் விரோதமா தான் நடக்கணும்னு ஏதாவது பிரதிஜை எடுத்து வந்திருக்கீங்களா?
இன்னைக்கு பௌர்ணமி, இவன் உச்சத்துல இருக்கிறான்.
அயோத்திக்கு போற ஆசையே விட்டு போச்சு.
நீ திரும்ப திரும்ப என்னால தாங்க முடியாதா?
ஒரு பாத யாத்திரையா போற ஆசையே எனக்கு விட்டு போச்சு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நம்ம குடியரசு தலைவிக்கு ராமர் கோவில்ல அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான், போனா ரத்தம் கட்டிச்சான்.
நம்ம நாடு எவ்வளவு பெரிய இந்திய நாடு கேவலமான நாடுன்னு பாருங்க. நம்ம நாடு எவ்வளவு பெரிய இந்திய நாடு கேவலமான நாடுன்னு பாருங்க.
ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாடு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நடைப்பயணமாக அயோத்தி வரை என் இந்திய நாடு வல்லரசாகணும்னு சொல்லி என் இந்திய நாட்டு மக்கள் நலன் கருதியும் போயிட்டு இருக்கேன்.
நம்ம நாடு எவ்வளவு பெரிய இந்திய நாடு கேவலமான நாடுன்னு பாருங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
காரணம் அவங்க ஒரு விதவை, ஒரு பழங்குடியினர், ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள்னு அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு.
அவன் தீண்டத்தகாதவன். அவன் தீண்டத்தகாதவனா அவன் நடந்து போற பாதையில நீங்க எதுக்கு நடந்து போறீங்க? அவன் சுவாசிச்சு விடுற காத்த நீங்க எதுக்கு சுவாசிக்கிறீங்க? நிறுத்திக்க வேண்டியதானே?
அப்ப நம்ம நாடு எவ்வளவு பெரிய கேவலமான நாடுன்னு பாருங்க.
வா மச்சான், வா மச்சான், எவ்வளவு வருஷம் ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
இந்திய நாடு வெளியில சொல்ல வெக்கமா இருக்கு.
இன்னைக்கு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டில இந்தியாங்கிறது எவ்வளவு பெருமையா நெஞ்சிருக்கு சொல்றாங்க.
கண்ணை மூடுங்க.
எதுக்கு?
கண்ணை மூடி ஆ காட்டுங்க.
பிளட்டு ஓகே, ஓ பாசிட்டிவ் எடுத்துக்கிறேன்னு தான் சொல்றாங்க. ஆனா இப்ப ஒரே ஒரு இதுதான், எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. இருக்கா அப்படி என்ன ஆளுங்கன்னு கேக்குறேன்.
எதுக்கு ரத்தத்துக்கு என்ன ஆளு?
என்னதுன்னு?
ரத்தத்துக்கு என்ன ஆளு? ரத்தம் வேணுமா ஆள் வேணுமா?
இல்லைங்க, அவங்க ஆள் பார்த்து தான் ரத்தமே வாங்குவாங்க.
என்ன ஆளோ இல்ல ரத்தம் வேணும்னா அவங்க ஆள்கிட்டயே வாங்கிக்கிற சொல்லுங்க. அந்த மாதிரி ஆள் கணக்கு போட்டு ரத்தம் கேட்டா செத்து கூட.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசுற?
இந்த மாதிரி ஆள் கணக்கு போட்டு ரத்தம் கேட்டா செத்து கூட.
நிறைய பேர்
எங்க இருக்கான்னு சொல்லுங்க, இல்ல நாங்க போய் கொண்டு போவோம்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
இந்திய நாடு வெளியில சொல்ல வெக்கமா இருக்கு.
கரெக்டா கண்டுபிடிச்சீங்க எதையா? டேய் டேய், நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல.
இன்னைக்கு தமிழாக்கத்துறை மத்திய ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த மணல் கொள்ளையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த நேரமும் கூட கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு தெரியும்.
நான் சொல்லலையா அப்படி?
சார் பேசுறது இல்லைங்கிறான் சார்.
சொல்லலையா? அமலாக்கத்துறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா
நீங்க தமிழாக்கத்துறை மத்திய ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். நீங்க தமிழாக்கத்துறை மத்திய ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
இப்ப நீங்க தான் சொல்றீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் சொன்னாரு, நான் எப்ப சொன்னேன்? ஏங்க நான் அப்படி பேசணும்னா?
ஆமா சார், நீங்க தான் அப்படி பேசுனீங்க.
எம்பி கதிரானந்தன் வார்த்தை பயன்படுத்தினா, எம்பி கதிரானந்தன் வார்த்தை பயன்படுத்தினா
கதிரானந்தனுடைய வீட்டு கதவை தட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு தெரியும்.
அது ரீப்ளே போடுங்க சார். மெடிக்கல்
போடுங்க சார்.
அமலாக்கத்துறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா, எம்பி கதிரானந்தன் வார்த்தையை பயன்படுத்தினா.
சார் புகழ்மன்னன், நான் போட்டேன் ஒட்டுமொத்த தேசத்துக்கும் நீங்க அசிங்கம்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல. இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.